வரும்போது ஆட்டம் பாட்டத்தோட தான் வர.
அலுமா டோலுமா சலக்கடிமா அலுமா.
என்னடி பாட்டம் ஆட்டம் அதிகமா இருக்கே?
அதெல்லாம் அப்படிதான். சமையல் ரெடி ஆயிடுச்சா?
ரெடி ஆயினே இருக்குடி.
சிக்கன் கிளக்கி விட்டா சாலுமா.
அரிக்கல கரிக்கல குத்த விட்டா கலக்கல. ஒழுங்கா ஆட்டத்தை நிப்பாட்டிட்டே இந்த வெங்காயம் இந்த கல்ல அறுத்து கொடுங்க. ஏண்டி ராதிகா கண்ணா சொல்லிப்பா?
நம்மள வெங்காயம் தக்காளி அறுத்து கொடுக்க சொல்லிச்சு.
இல்லக்கா சொன்னேன். ஆ அவதான் தெளிவா சொன்னேன், வெங்காயம் தக்காளி அறுத்து கொடுக்க சொன்னேன். அசிங்கம் அவமானம். என்னடி அசிங்கம் அவமானம்? விருந்துக்கு கூப்பிட்டது நீயும் அக்காவும். ஆ நாங்க சாப்பிடறதுக்கு வந்திருக்கோம். எங்களை வந்து வெங்காயம் யாரோ தக்காளி யாரோ சாமான் தொடி கூட வீட்டை பெருக்கி கொடுன்னு கேக்குறியே, இதெல்லாம் உனக்கு அசிங்கமா தெரியல?
ம் அப்படிதான் நல்லா கேளு. மீன் குழம்பு, மீன் ஃப்ரை, சிக்கன், மட்டன் எல்லாம் ரெடி ஆயிருக்கும். சாப்பிடலான்னு வந்தால் வெங்காயத்தை அறுத்து கூட தக்காளி அறுத்து கூட. இவங்களுக்கு நம்மளை பார்த்தா எப்படி இருக்குன்னு தெரியல.
ஏண்டி வெங்காயம் தக்காளி அறுத்து கொடுக்க சொன்னது ஒரு குத்தமா? நாங்களாம் ஒரு இடத்துக்கு போனோமா சாப்பிட்டோமா கையை கழுவுமா வந்துட்டே இருப்போம். இந்த வேலை செய்ய சொல்றதுல எங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது, புரிஞ்சுதா?
ஆமாம், வேலைலாம் எங்களால் செய்ய முடியாது.
ம் எங்களை வேலை செய்ய நாங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட மாட்டோமா? எதுக்கு ஓசை சாப்பாடு கூப்பிட்டாங்க வந்து நிற்கோம் அவ்வளோ தூரம் நடந்தே. ஓ ரொம்ப கஷ்டமா தான் வச்சுக்கோங்க, உங்க வீட்டில் போய் சமைச்சு சாப்பிடுங்க, போங்க போங்க.
வாய் வச்சு எங்கன்னா சும்மா இருந்தியா? வெங்காயம் தக்காளி தானே அத்து கொடுத்துட்டு போயிருக்கலாம்ல. மீன் கழுவு அத்தை கழுவு இத்தை கழுவுன்னு சொல்லாம இந்த வேலை சொல்லிச்சு ஒழுங்கா செஞ்சுட்டு போயிருக்கலாம்ல. தின்ற சொத்துல மண்ணாளி போட்டு வச்சுக்கிறேன் பண்ணி.
அவசரப்படாத, கூல் கூல்.
ஓ, நம்மளை வீட்டுக்கு போக சொல்லியிருக்காங்க.
ராதிகா பல்லக்கெல்லாம் தட்டி கையில கொடுத்துருவேன். ராதிகா பார், பெரிய வச்சு மரியாதை கிடையாது. கோவப்படாதம்மா, சொல்லல நீ. ஆ என்ன விட உனக்கு அஞ்சு வயசு அதிகமா இருக்குமா? ஒரு நாள் அதிகமா இருந்தாலும் அக்கான்னு தான் கூப்பிடணும் நீ. ஓகே ஓகே ராதிகா அக்கா. ம் சொல்லு, உங்களுக்கு என்ன வெங்காயம் அறுத்து தரணும், தக்காளி அறுத்து தரணும், அவ்வளோதானே? பூண்டு ஏதாவது ஊற்றி தரணுமா, என்ன மீன் குழம்புமா, இல்லை சிக்கன் கழுவி தரணுமா, இல்லை வெட்டி தரணுமா, இல்லை வீட்டில் சாமான் கழுவணுமா, பிறகுமா சொல்லு. எந்த வேலையாக இருந்தாலும் அசால்ட்டாக நாங்கள் செஞ்சுட்டு போயிட்டே இருப்போம்.
கடைசியில் இப்படி பல்ட்டி அடிச்சிட்டாலே.
சாமான் ஒன்றும் நீங்கள் கழுவி தரதால அதில் நாங்களே கழுவிட்டா இந்த வெங்காய தக்காளி மட்டும் அறுத்து கொடுங்க. எவ்வளோ தானே ஜிஜிபி. பெரிய பொண்ணு அந்த வெங்காயம் பொடி வாங்கிக்கோ. ம் தக்காளி பொடி எப்படி கொடுக்கா? எப்படி பொடி பொடியாக கட் பண்ணி தரேன் போய் அஞ்சு நிமிஷத்துல. கீழே உட்காருங்க வைக்கிறேன். ஓகே ஓகே.
வாயை வச்சுக்கின்னு எங்கன்னா சும்மா இருக்கால பாறேன்.
ம் பெரிய பொண்ணு இங்கே வந்து உட்காருவா.
இவெல்லாம் ஒரு ஆள் நம்பி வந்ததுக்கு கடைசியில் இந்த மாதிரி பண்ணுறாள். என்ன பண்ணுறது, ஒரு வேளை சொத்துக்காக இதெல்லாம் தாங்கிக்க வேண்டியதாக இருக்குது. சாம்பார் சொன்னா கூட தலை தெறிக்க ஓடி போயிடலாம். இது மீன் கறி எல்லாம் விருந்துன்னு சொல்லியிருக்காங்க. ம் தட்ட முடியல. வெங்காயம் தக்காளி அறுத்து கொடுத்துட்டு சாப்பிட்டா அது போகலாம். இல்லைன்னா வீட்டுக்கு போனால் நம்ம மாமியார் வந்து நேற்று வச்சு சக்கரை பொங்கல் வச்சு உட்காந்து நிற்குது. ம் அதுக்கிட்டேருந்து தப்பிக்கிறதுக்காவது இங்கே வேலை செஞ்சு சாப்பிட்டு போயிடலாம்.
என்ன மைண்ட் வாய்ஸாக ரொம்ப அதிகமாக இருக்கு?
ஒன்றும் இல்லைக்கா, வெங்காயம் கூட இறக்கு இப்படி. இந்த ஒரு கூட தானே இன்னும் இருக்குதா?
இந்த ஒரு கூட தாண்டி.
ம் இறக்கி வை. உரிச்சியா வெட்டி வைக்கிறேன்.
இந்த ம் உனக்கு இந்த வேக்கா வேக்கா. இன்னும் இஞ்சி பூண்டு மட்டும் ஆ கொஞ்சம் உரிச்சி அந்த தோலை உரிச்சிட்டு க்ளீன் பண்ணி அரைச்சி தரணும் அம்மியில். அப்புறம் மீன் குழம்புக்கு மசாலா அரைக்கணும். போதும் போதும், லிஸ்ட் அதிகமாக பையனாக இருக்கு. மீன் குழம்பு வேணும்ல. அப்போ சப்போஸ் ம் அதுக்கு இதெல்லாம் செஞ்சால் தான் மீன் குழம்பு கிடைக்கும்.
ஏக்கா கறி குழம்பு இல்லையா?
கறி குழம்பு தாண்டி இருக்கு, அதுக்கு தான் மசாலா அரைக்கணும்.
ஏக்கா கடையில் விற்கிற அந்த மசாலா பாக்கெட்லாம் எவ்வளோ விற்கிது? பத்து ரூபா பத்து ரூபா தான் பாக்கெட்டு. ஒரு நாலு பாக்கெட் வாங்கினோமா போட்டோமா, இல்லாமல் ஒன்று ஒன்று விற்கிது. மீன் மசாலா, கறி மசாலா, கறி வறுக்கிற மசாலா, மீன் வறுக்கிற மசாலா, மீன் குழம்பு மசாலா, சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, அந்த மாதிரி நிறைய மசாலா விற்கிது. எல்லாம் பத்து ரூபா பத்து ரூபா பாக்கெட் தானே. வாங்கணுமா கட் பண்ணணுமா கொட்டணுமான்னு இல்லாமல் இதுனாக்கா அம்மியில் அரைக்க சொல்கிறேன்.
என்ன அதெல்லாம் நம்மளுக்கு ஒத்துக்காது, நம்ம உடம்புக்கு செட் ஆக மாட்டேங்குது. அதான் நம்மள வீட்லயே அரைச்சி வச்சா ருசி நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நாக்குக்கு ருசியாக வேணும்னா இதெல்லாம் செஞ்சு தான் ஆகணும்.
ஏக்கா உனக்கு ஒத்துக்கலன்னா என்னக்கா, எங்களுக்கெல்லாம் ஒத்துக்கோக்கா.
நோ நோ நோ, அம்மியில் அரைச்சி வச்சா தான் சூப்பராக இருக்கும். அரைச்சி விட்ட மீன் குழம்பு,
இல்லை சா ஏ ஏ இல்லை சா
வறுத்து விட்ட கறி குழம்பு, ஐலசா ஏ ஏ ஐலசா, வகை வகையா ஏ ஏ வகை வகையா.
இல்லை சா ஏ ஏ இல்லை சா.
ம் போதும் போதும், பண்ணது போதும், வேலையை பாருங்க.
எங்களை இந்த வேலைலாம் செய்ய சொல்லிட்டே நீ என்ன பண்ண போற?
ஆ எனக்கு வேலையே இல்லை பாரு. மீன்லாம் வெட்டி வாங்கிருக்காங்களா என்ன ஏதுன்னு தெரியல, போய் பார்த்தா தான் தெரியும். அதெல்லாம் க்ளீன் பண்ண தேவையில்ல, கழுவ தேவையில்ல, அதெல்லாம் யார் செய்வா?
சரி சரி படப்படன்னு அந்த போய் வேலையை முடிச்சுட்டு கூப்பிட்டு வரேன்.
ஓ நீ வந்து எனக்கு ஹெல்ப் பண்ண போறியா?
இல்லை இருமே சாப்பிட்றதுக்கு.
இது எருமையா?
நம்ம வாயும் சும்மா இருக்க மாட்டேங்குது. சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் வாயை திறக்கக்கூடாது இனிமே. எருமை நான் கேட்டது எருமைன்னு சொன்னேன், அருமை அக்கா அப்படின்னு சொன்னேன். அருமை அருமை, எருமை கிடையாது அருமை.
ம் ஆகட்டும், மேடம் வேலையை பாருங்க.
எப்படி இந்த வெங்காயத்தில் பல்லுலேயே கடிச்சு குடிச்சு போடுவா?
எத்த பண்ணி வைக்காதீங்க, வெங்காயத்தில் அருமை எத்தனாண்டி.
ம் கூட ஒரு தட்டு எடுத்துன்னு வா, தண்ணி எடுத்துன்னு வா.
வர வரேன். ஏண்டி இது நம்ம மாமியாருக்கு மேலே கொடுமைக்காரியா இருக்கும் போல இருக்கேன்.
சரி சரி அந்த அளவுக்குலாம் கிடையாது. இது வந்து கொஞ்சம் சாஃப்ட் கேரட் தான். ஒரு சில டைமில் அந்த மாதிரி இருக்க மாதிரி மாறிடும். சரி வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு இதுதான் நம்ம அத்துக்கு அறுக்க சொல்லியிருக்கேன். பாரு பாரு அந்த வேலையை பாரு. வட்ட கருப்பட்டிய வாசமுள்ள ரோசாவ கட்டெரும்பு முச்சதுன்னு சொன்னாங்க.
என் பாட்டு எனக்கேவா?
நீ என்ன போலியா?
சீக்கிரம் சமைச்சிட்டு அந்த போட்டி நடத்துற இடத்துக்கு போகலான்னு பார்த்தா எங்க ஒண்ணு கூட வேலை செய்ய மாட்டேங்குமா.
அத்தை
யாரு நம்மள அத்தன் கூப்பிடுறது? யாரு? அருணா, வாப்பா வாப்பா
என்னத்த பண்றீங்க?
வாப்பா வாப்பா. இப்பதான் உன்னை அண்ணன் நினச்சிட்டே இருந்தேன்.
பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ஆ வாழ்த்துக்கள்ப்பா வாழ்த்துக்கள்ப்பா.
எங்க வீட்டுல ஒருத்தரையும் ஆளை காணோம்.
உங்க மாமா மார்க்கெட்டுக்கு போயிருக்காரு, கறி மீன்லாம் வாங்கினதுக்கு. எனக்கு மாட்டி பொங்கல்ல, அதான் எல்லாருக்கும் தெரிஞ்சவங்களை விருந்து போனோம் இல்லையா, அதான் ரீ பண்ணிருக்கேன். இருந்து சாப்பிட்டுட்டு போ.
அப்போ பசங்களாம் எங்க காணோம்?
பசங்களாம் கோயிலுக்கு போயிருக்காங்கப்பா. ஆ ராதிகா வீட்டு மாட்டிட்டுன்னு போயிருக்காங்க.
ஓ அதான் ஆளை காணோமா? இல்லைன்னா வீடே ஒரே கலகலன்னு இருக்குமே, அமைதியா இருக்கே, அதான் பார்த்தேன்.
வந்துருந்தா இருக்காங்களா? வந்தானுங்கன்னா ஒரே அமக்கலம் பண்ணி இருப்பாங்க அச்சின்னு பிடிச்சின்னு. சரி உட்காந்து சேர் எடுத்துன்னு வரேன்.
அத்தை நில்லுங்க அத்தை, நம்ம வீட்டுல எதுக்கு அத்தை? சேர்ல வேணாம், நான் வீட்டுலயே உட்காந்துக்கிறேன்.
கீழே உட்காந்துரு, இருப்பா சேர் எடுத்துட்டு வரேன், சேர்ல உட்காரு.
இருக்கட்டும் அத்தை, இப்படி உட்காந்தா கொஞ்சம் நல்லா கம்ஃபர்டபுளா இருக்கும் எனக்கு.
அப்படியே அப்பா வாட்டமே இருக்குமா இந்த பையன். சரி இரு, உனக்கு சாப்பிட்றதுக்கு என்ன கொண்டு வரேன்.
அத்தை நேற்று வச்ச சக்கரை பொங்கல் மீதி இருக்குதா?
என்னது சக்கரை பொங்கல் வேணுமா? நேற்று காலி ஆயிடுச்சேப்பா.
ஐயோ நேற்று எங்க வீட்டுல அதான் அத்தை வெண் பொங்கலும் சக்கரை பொங்கலும் போட்டே மூணு வேளை கொண்டு போட்டாங்க. இப்போ நீங்களும் மித்தம் மீதி ஏதாவது மீதி இருந்தா எத்தனை போறீங்களோ அதான் கேட்கறேன். எனக்கு வேணாம் பொங்கல்லாம்.
பயப்படாதப்பா பயப்படாதப்பா, பொங்கல் நேற்றே காலி ஆயிடுச்சு.
பொங்கல் பேர் கேட்டாலும் பயமா இருக்கு எனக்கு.
அண்ணி அப்படியே உனக்கு செஞ்சு போட்டாங்க அவ்வளோ பொங்கலா?
ஆமா அத்தை, பெரிய பானையை வச்சு என்னமோ தெரு ஃபுல்லா இருக்கு எல்லாருக்குமே செய்யற மாதிரி செஞ்சு வச்சுட்டாங்க. அது மதியமே காலி ஆகணும்னு பார்த்தா காலி ஆகல. நைட்டு தான் எல்லாரும் வச்சு சாப்பிட்டு அதுக்கு தொட்டுக்க சாம்பார்ல ஊற்றி சாப்பிட்டு எப்படியோ ஒன்று காலி பண்ணும். கொஞ்சம் அப்படின்னு தான் மீந்துச்சு. அம்மா மாடுக்கு வைங்க, திரும்ப என் கண்ணில் காட்டாதீங்கன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன்.
அவ்வளோ பொங்கல் செஞ்சுட்டாங்களா?
அத்தை எனக்கு எதுவுமே வேணாம் அத்தை, கொஞ்ச நேரம் உட்காருங்க.
நீ உட்காருப்பா.
ஆமா, உனக்கு கேட்க நினைச்சேன், என்ன இவ்வளவு தூரம்?
அதுவே இப்போதான் கேட்குறீங்களா? மேல தெருவில் குமார் இருக்கானே அத்தை, அவன் என் கூட படிக்கிற பையன் தான். அவன் தான் இன்னைக்கு வந்து எங்கள் ஊர்ல ஸ்போர்ட்ஸ்லாம் நடக்குது, அதுக்கு வந்து வாடா வந்து பாரு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டான். அதுக்கு தான் வந்தேன். மூணு மணிக்கு தான் ஆரம்பிக்கிறாங்களாமே.
அப்படியா? குமார் உன் கூட தான் படிக்கிறானா?
ஆமா அத்தை, என் கூட தான் படிக்கிறான்.
ஆமா, மூணு மணிக்கெல்லாம் போட்டி ஆரம்பிக்குதுன்னு சொன்னாங்க. மணி இப்போ பன்னெண்டுக்கு மேலே ஆயிடுச்சு. நான் சமையல் செஞ்சுன்னு இருக்கேன். நான் சமையல் செஞ்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் போகணும். நம்ம வீட்டில் மாட்டு பொங்கல் நீங்க நல்லா சூப்பராக செலிப்ரேஷன் பண்ணுவாங்களேப்பா.
ஆமா அத்தை, அதெல்லாம் நீங்களே செஞ்சுக்கோங்க, நான் சாயங்காலமா வந்து சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அம்மா இது சாப்பிட்டு போ சாப்பிட்டு போ அம்மா பண்ணி இருந்தாங்க. இப்போ சாப்பாடு பார்த்தோன்னா அப்புறம் போட்டிக்கு வர முடியாது, டைம் ஆயிடும் சொல்லிட்டு சீக்கிரமா வந்துட்டேன்.
சரி, அங்கே சாப்பிடல, இங்கே சாப்பிட்டு இங்கே தான் சமைக்கிறோம் எல்லாமே.
ஆமா, இன்னைக்கு எனக்கு அத்தை கையில சாப்பிடணும்னு இருக்கு, அத்தை கையில தான் சாப்பிட போறேன்.
உங்க அம்மா சமைக்கிற அளவுக்குலாம் எனக்கு சமைக்க தெரியாதுப்பா.
எங்க அம்மாவே சுமாராக தான் சமைப்பாங்க.
எல்லா பசங்களும் ஒரே மாதிரி தான் இருக்குதுங்க. அவங்க அம்மா சமைக்கிற சமையல கிண்டல் பண்ணாம இருக்க மாட்டேங்குதுங்க. என் பசங்களும் அப்படி தான் பண்ணுதுங்க. இதோ பார், என் அண்ணன் பையன் அப்படி தான் பண்றான். ஏம்மா, உன்னை எவ்வளவு நேரமா கூப்பிட்டு உனக்கு காது கேக்குதா இல்லையா? வந்துட்டாங்களா? எப்படி கூப்பிட்டீங்க? ஒண்ணுமே கேட்கலையா?
வெளியில பைக் இருக்குது யார்த்தம்மா வாசல்லே விட்டு வச்சிருக்குது குளத்து மேலேயே. எவ்வளோ கஷ்டப்பட்டு கோலம் போட்டேன் நானு. ஆ காலையில் நாலு மணிக்கு எழுந்து போட்டேன். இந்த எருமை மாடு பைக் எடுத்துன்னு வந்து குளத்து மேலே விட்டு வச்சுக்குதே.
எரும மாடா, நல்ல ஒரு வரவேற்பு தான்.
ஏடி, அந்த மாதிரிலாம் பேசாதீங்கடி. அவ கோலம் போட்டா கலர் அடிச்சது நானே. எவ்வளவு கஷ்டப்பட்டு கலர் படிச்சேன் தெரியுமா? நான் கொஞ்சம் கூட அறிவு இருக்காதே. அவன் மட்டும் என் கையில சிக்கான்னு வச்சுக்கேன், அவ்வளவுதான்.
நம்ம இங்க இருக்கும் தெரிஞ்சு பேசுற ஆளுங்களா இல்ல தெரியாம பேசுற ஆளுங்களா ஒன்றும் தெரியலையே.
ஏடி, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்கடி.
எதுக்கு இப்போ நீ அமைதியாரு அமைதியாருன்னு சொல்லின்னு இருக்க? யார் அது வண்டி எடுத்துன்னு வந்து விட்டது வழியில?
அந்த எருமை நான் தான்.
ஐயோ, இவன் இங்கே வந்து உட்காந்துருக்கான்?
போச்சு, இன்னைக்கு சொல்லி முடிஞ்சிச்சு. இந்த அம்மாவாச்சும் எங்கேயாவது கை காமிக்கிறாளா? இங்கே தான் உட்காந்துருக்காங்களே, கொம்முன்னு இருப்பார். கிட்ட சொல்லிட்டு கம்முன்னு இருக்காங்களா? போங்கடி, கோலம் தானே போட்டுக்கலாம். மேலே கொஞ்சம் கலர் போட்டு போட்டா சரியா போயிடும். அதுக்கு ஆடு ஆடுன்னு ஆடுவீங்க. வீட்டுக்கு யாரும் வரக்கூடாது இவங்களுக்கு.
அவ சந்தனத்தில் செஞ்சு வச்ச தேரா.
ஏன்னா காது குத்தி கேட்க முடியல பாட்டை. போங்கடி, போய் ட்ரெஸ்ல மாத்தின்னு வாங்க. பட்டு புடவை கட்டியுமே அழுக்கு பண்ணி எடுத்துட்டு வந்திருக்காங்க பாரு. எப்படி இங்க இருந்து கோயிலுக்கு நடந்து போறீங்களா, அப்படியே உருண்டுனே போறீங்க? இவ்வளவு அழுக்கா இருக்கு போயிது.
அம்மா நீ வேற சும்மா இருமா, ஒன்றும் அழுக்கு பண்ணல.
போங்க, பொங்கலுக்கு எடுத்த ட்ரெஸ் இருக்கு பத்தி அந்த ட்ரெஸ் போட்டு வாங்க. வீட்டுல ஒரு வேலை செய்ய மாட்டாளுங்க. மேக்கப் பண்ணின்னு போட்டோ எடுத்து சுத்த சொன்னா நல்லா சுத்துவாங்க. கோயிலுக்கு போய் சாமியை கும்பிட்டு இருப்பாளுங்க. இங்க நின்று போட்டோ எடுடி, அங்க நின்று போட்டோ எடுன்னு எடுத்து போன்ல வாட்ஸ்அப் போட்டு இருப்பாங்க, ஸ்டேட்டஸ் போட்டு இருப்பாங்க. அவளுங்க ஃபோன் ஃபுல்லா போட்டோ தான் இருக்குது. அதை வச்சு என்ன தான் பண்ண போறாங்கன்னு தெரியல. ஒரு நாளைக்கு ஃபுல்லா ஆயிடுச்சுமா ஃபோனே, மொத்தத்தை டெலிட் பண்ணிட்டே நிறுவாங்க. நம்ம இந்த போட்டோ கேட்டா எதுக்கு தான் அதுக்கு போட்டோ எடுக்கிறாளுங்க?
சரி விடுங்க அத்தை,
ஒரு நாளைக்கு எப்படி ஒரு ஐம்பது போட்டோ எடுக்கிறாளுங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. அந்த ஃபோன் ஃபுல்லாகி போகுது, அதுக்கப்புறம் ஹேங் ஆகுது, அதுல வந்து இடம் இல்லை அப்படின்னு சொல்லி டெலிட் பண்றாங்க. இது ஒரு வேலையா? இதெல்லாம் ஒரு வேலையா? இதுல
இந்த போட்டோ எடுக்கிறதுலாம் மெமரிஸ் அத்தை.
என்ன மெமரிஸோ எடுத்து எடுத்து டெலிட் பண்றது ஒரு மெமரிஸ்.